நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சூரிய கிரகணம் இந்தியாவில் எப்பொழுது தெரியும், சூரிய கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி நடப்பாண்டுடைய சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. பொதுவாக கிரகணங்களின் பொழுது ஏதாவது எதிர்மறையான நிகழ்வுகள் நடக்கலாம் என்று நம்பப்படுவதால் கோயில்களில் கூட கடவுளுடைய கதவுகள் மூடப்படும் வழக்கம் இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பொதுவாக பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் செல்லும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது என்பது நாம் பள்ளி படிப்பிலேயே தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலம் பூமியை சூரியனின் நிழல் ஒரு சிறு பகுதியாகவோ அல்லது முழுவதுமாகவோ மறைக்கிறது. அக்டோபர் 2ஆம் தேதி தோன்றப்போகும் இந்த ஆண்டுடைய இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நெருப்பு வளையமாக தோன்ற உள்ளது. அன்றைய நாளில் அமாவாசையின் உச்சமாக கருதப்படும் மகாலய அமாவாசை வருகிறது. இந்நிலையில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படின்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். சாஸ்திரங்களின்படி கிரகணத்தின் தாக்கம் 12 ராசிகளிலும் தெரியும். ஆனால் இது 2 ராசிகளில் மட்டுமே அதிகம் தெரியும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சூரிய கிரகணம் கன்னி ராசியில் நிகழ்கிறது. இதன் காரணமாக இது கன்னி மற்றும் மீன ராசிகளில் வலுவான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ராகு மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆகவேதான் சூரிய கிரகணம் மீன ராசியை பாதிக்கிறது. எக்காரணம் கொண்டும் சூரிய கிரகணத்தின் பொழுது பூஜை மற்றும் சுப காரியங்களை செய்ய வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகணத்தை யார் யாரெல்லாம் பார்க்கலான்றதை இப்ப நம்ம பார்த்துடலாம். அக்டோபர் 2ஆம் தேதி தோன்றும் சூரிய கிரகணம் இந்தியாவில் தென்படாது என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு கிரகணத்தின் பொழுது வளிமண்டலத்தில் எதிர்மறை ஆற்றல் உண்டாவது இயற்கையான நிகழ்வுதான். எனவே இந்த நேரம் உலகம் முழுவதும் சாதகமற்ற நிகழ்வாகவே கருதப்படுகிறது. கிரகணத்தின் பொழுது ராகு கேதுவின் ஆற்றல் வலுவாக இருக்கும். எனவே கிரகணத்தின் பொழுது சாப்பிடுவதையும் தண்ணீர் குடிப்பதையும் கூட பெரியவர்கள் அனுமதிக்காமல் பழக்கமாக கொண்டிருந்தனர். இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்குகிறது. அதிகாலை 3:17 முடிவடையும் நிலையில் அன்றைய நேரம் இந்தியாவில் நள்ளிரவாக இருக்கும் என்பதால் இந்த கிரகணம் இங்கு தெரியாது. சூரிய கிரகணம் மிதுனம், கடகம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பணவரவு இருப்பதோடு மட்டுமல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பும் அமையும். வணிகர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை தொழில் பெறுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை அன்று நடக்கிறதுக்கு இருக்கு. இது அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:14 தொடங்கி அடுத்த நாள் அதிகாலை 3:17 முடிவடையுது. இது இரவு நேரமாக இருக்குங்கிற காரணத்தினால இந்தியால சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது.
கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.